Welcome back to my channel. இன்னைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம சேனல்ல திரைத்துறையில இயக்குனராக களம் இறங்கி சாதனை புரிந்திருக்கக்கூடிய பெண்கள் பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். 50 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சில பெண்கள் வந்துட்டு இயக்குனராக களம் இறங்கி தமிழ் சினிமாவில் சாதனை புரிந்திருக்காங்க. அந்த வகையில் சொல்லணும்னா நடிகை பானுமதி. இவங்களுடைய 50 ஆண்டுகள் ஆகியும் இவங்களுடைய சாதனையை வேற எந்த ஒரு இயக்குனராலையும் இந்த வந்து முறியடிக்க முடியல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இயக்குனராக களம் இறங்கி ஒரு படத்தை இயக்கியிருக்காங்க. அதை பற்றின வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல Link இருக்குது, செக் பண்ணி பாருங்க. 1984ல சாந்தி முகூர்த்தம் என்ற திரைப்படத்தின் மூலமா இயக்குனரா களம் இறங்கியிருக்காங்க நடிகை ஸ்ரீபிரியா. திரைத்துறையில பெண்கள் இயக்குனர்களா சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்றத துவக்கி வைத்திருக்கவங்க யாரு அப்படின்னா அது நடிகை ஸ்ரீபிரியா தான். சாந்தி முகூர்த்தம் திரைப்படத்தை தொடர்ந்து நீயா படத்தினுடைய ரெண்டாவது பாகமான நானே வருவேன், மாலினி 22 பாளையங்கோட்டை இப்படி திரைப்படங்களை இயக்கியிருக்காங்களா. மலையாளத்துல வெளியான த்ரிஷ்யம் படத்தினுடைய தெலுங்கு ரீமேக் அது பண்ணது யாரு அப்படின்னா அதுவும் ஸ்ரீபிரியா தான். நடிகர் ரஜினிகாந்துடைய மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் நடிகர் தனுஷை வைத்து 3 என்ற திரைப்படத்தையும், வைராஜாவை, அப்புறம் சினிமா வீரன், இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் வந்து எடுத்திருந்தாங்க. அதே போல் சமீபத்தில் நடிகர் ரஜினிகாந்த் வந்துட்டு கேமியோ ரோலில் நடித்த லால் சலாம் படத்தையும் இயக்கி திரைத்துறையில் சாதித்து வராங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். அதே போல் நடிகர் ரஜினிகாந்துடைய இன்னொரு மகளான சௌந்தர்யா கோச்சடையான், வேலையில்லா பட்டதாரி பார்ட் 2 இதெல்லாம் வந்து இயக்கி இருக்காங்க. அதே போல் அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய மனைவியான கிருத்திகாவும் தமிழ் சினிமாவில் இயக்குனராக களம் இறங்கி வணக்கம் சென்னை, காளி உள்ளிட்ட திரைப்படங்களில் இயக்கியிருக்காங்க. அதே போல் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் இவங்களும் இயக்குனராக களம் இறங்கி Arakkonam, Nerungi Vaa Muthamizhadhe, Ammani, house owner, are you okay baby இப்படி திரைப்படங்களை இயக்கி திரைத்துறையில சாதித்து இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து இயக்குனர்களா திரைத்துறையில சாதித்து வராங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம நடிகர் கமலுடைய ரெண்டாவது பொண்ணு அக்ஷரா ஹாசன் இது வரைக்கும் ஒரு உதவி இயக்குனரா பணிபுரிஞ்சிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் விரைவில் இயக்குனரா களமிறங்க போறதா தகவல் வெளியாகியிருக்கு. இவர்கள் இயக்கிய திரைப்படங்கள்ல உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.